Ravi Mohan நடிகராக தொடர்ந்து அசத்தி வந்தவர் தற்போது தயாரிப்பாளராகவும் இயக்குநராகவும் அறிமுகமாகியுள்ளார். இந்த பன்முக கலைஞரின் ஆரம்ப கால போராட்டங்கள், வெற்றிகள் மற்றும் சர்ச்சைகள் பற்றி விரிவாக பார்ப்போம். Ravi Mohan தமிழ் சினிமாவில் தனித்துவமான இடத்தை பிடித்தவர். அவருடைய கதாபாத்திரங்களில் உண்மையும் உணர்ச்சியும் பொதிந்திருக்கும். அவருடைய பயணம் உழைப்பு, திறமை மற்றும் விடாமுயற்சியின் அடையாளம். Ravi Mohan 1980 செப்டம்பர் 10ஆம் தேதி மதுரை திருமங்கலத்தில் பிறந்தவர். அவருடைய தந்தை பிரபல படத்தொகுப்பாளர் மோகன், தமிழ் சினிமாவில் அறியப்பட்டவர். ரவியின் மூத்த சகோதரர் மோகன் ராஜா இயக்குனர் என சினிமா பின்னணி கொண்ட குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் ரவியின் ஆரம்ப கால பயணம் அவ்வளவு எளிதாக இல்லை. சென்னை மற்றும் ஹைதராபாத்தில் வளர்ந்த ரவி சென்னையில் உள்ள ஜவஹர் வித்யாலயாவில் பள்ளி படிப்பை முடித்தார். சிறு வயதிலிருந்தே நடனத்தின் மீது ஆர்வம் கொண்டவர். பரதநாட்டிய கலைஞர் நளினி பாலகிருஷ்ணனிடம் பயிற்சி பெற்று 12 வயதில் அரங்கேற்றம் செய்தார். பின்னர் சென்னை லொயோலா கல்லூரியில் விஷுவல்ஸ் கம்யூனிகேஷன்ஸில் பட்டம் பெற்றார். மும்பையில் உள்ள கிஷோர் நமித் கபூர் நடிப்பு பயிற்சி மையத்தில் நடிப்பு மற்றும் நடனத்தில் தன்னை மெருகேற்றிக் கொண்டார். ரவியின் சினிமா பயணம் ஆரம்பமானது ஒரு உதவி இயக்குநராக. 2001ஆம் ஆண்டு கமல்ஹாசன் நடித்த ஆளவந்தான் படத்தில் இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணாவுக்கு உதவி இயக்குநராக பணியாற்றினார். இது அவருக்கு சினிமா தயாரிப்பின் நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள உதவியது. ஆனால் நடிகராக அறிமுகமாவது அவ்வளவு எளிதாக இல்லை. குழந்தை நட்சத்திரமாக ஒரு தொட்டில் சபதம் உள்ளிட்ட 3 படங்களில் அவர் நடித்திருந்தார். இருப்பினும் முன்னணி நடிகராக உயர்வது பெரும் சவாலாகவே இருந்தது. 2003ஆம் ஆண்டு ரவியின் வாழ்க்கையில் ஒரு முக்கிய திருப்புமுனையாக அமைந்தது. அவருடைய சகோதரர் மோகன் ராஜா இயக்கிய ஜெயம் திரைப்படத்தில் ரவி கதாநாயகனாக அறிமுகமானார். இந்த படத்தில் ரவியின் இயல்பான நடிப்பு இளைஞர்களின் மனதை கவர்ந்தது. படம் மாபெரும் வெற்றி பெற்று அவருக்கு jayam ravi என்ற புனை பெயரை பரிசளித்தது. இந்த வெற்றி அவரை தமிழ் சினிமாவில் ஒரு முக்கிய இடத்திற்கு அழைத்துச் சென்றது. ஜெயம் படத்தின் வெற்றிக்கு பிறகு ரவி தனது சகோதரர் மோகன் ராஜாவுடன் இணைந்து பல வெற்றி படங்களை கொடுத்தார். 2004ஆம் ஆண்டு வெளியான M Kumaran son of Mahalakshmi படம் ஒரு குத்துச்சண்டை வீரனாகவும் அன்பான மகனாகவும் ரவியின் பன்முகத்தன்மையை வெளிப்படுத்தியது. இந்த படம் தமிழ்நாட்டு மாநில திரைப்பட விருது மற்றும் ரவிக்கு சிறந்த நடிகர் விருதை பெற்றுத்தந்தது. 2006இல் வெளியான உனக்கும் எனக்கும் மற்றொரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த படமும் ஒரு தெலுங்கு திரைப்படத்தின் மறு ஆக்கமாக இருந்தது. இருந்தாலும் ரவியின் நடிப்பு அந்த கதாபாத்திரத்தை மேலும் மெருகேற்றியது. 2008ஆம் ஆண்டில் சந்தோஷ் சுப்பிரமணியம் படத்தில் தந்தையின் டாக்ஸிசிட்டிக்கு எதிராக போராடும் இளைஞராக ரவியின் நடிப்பு விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்டது. இந்த படங்கள் ரவியை ஒரு நம்பிக்கைக்குரிய நடிகராக உறுதிப்படுத்தின. ரவியின் திரைப்பயணம் வெறும் காதல் கதாநாயகனாக மட்டுமல்லாமல் பல்வேறு வகையான கதாபாத்திரங்களை ஏற்று நடிக்கும் திறனை வெளிப்படுத்தியது. 2009ஆம் ஆண்டு பேராண்மை படத்தில் ஒரு வன அதிகாரியாக சாதிய பாகுபாடு மற்றும் சமூக பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் கதாபாத்திரத்தில் அவர் நடித்தார். இந்த படம் அவரை ஒரு ஆக்ஷன் நடிகராகவும் உருமாற்றியது. 2015ஆம் ஆண்டு ரவியின் திரை வாழ்க்கையில் ஒரு மைல்கல் ஆண்டாக அமைந்தது. அவருடைய சகோதரர் இயக்கிய தனி ஒருவன் படத்தில் ஒரு நேர்மையான IPS அதிகாரியாக அவர் நடித்து அரவிந்த் சுவாமியின் வில்லத்தனத்துக்கு எதிராக மாஸ் காட்டினார். இந்த படம் விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் மாபெரும் வெற்றி பெற்று ரவிக்கு பல விருதுகளையும் பெற்றுத்தந்தது. 2018இல் டிக் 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 இந்தியாவின் முதல் விண்வெளி திரைப்படமாக வெளியானது மற்றும் 2019இல் கோமாளி படத்தில் 16 ஆண்டுகள் கோமாவில் இருந்து எழுந்த ஒரு மனிதனாக ரவியின் நகைச்சுவையான நடிப்பு பாராட்டப்பட்டது. 2022 மற்றும் 23ஆம் ஆண்டு மணிரத்னத்தின் பொன்னியின் செல்வன் படங்களில் அருண்மொழிவர்மனாக புரட்சிகரமான சோழ மன்னராகவும் நடித்து தனது நடிப்பின் ஆளுமையை உலகிற்கு வெளிப்படுத்தினார். Ravi Mohan இன் பொது வாழ்க்கையில் பெரிய சர்ச்சைகள் இல்லை என்றாலும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை சமீபத்தில் பெரும் கவனத்தை ஈர்த்தது. 2009இல் தயாரிப்பாளர் சுஜாதா விஜயகுமாரின் மகள் ஆர்த்தியை திருமணம் செய்தார். அவர்களுக்கு 2 மகன்களும் உள்ளனர். ஆனால் 2024ஆம் ஆண்டு செப்டம்பரில் ரவி மற்றும் ஆர்த்தி பிரிவை அறிவித்தனர். இது பெரும் சர்ச்சையை கிளப்பியது. விவாகரத்து அறிவிப்பு, சொத்து பிரிப்பு மற்றும் சமூக ஊடக கணக்குகள் குறித்த மோதல்கள் மற்றும் kenishaa francis என்ற பெண்ணுடன் ரவி தோன்றியது ஆகியவை பொது விவாதத்தை உருவாக்கின. ஒரு அறிக்கையில் ரவி தனது 15 ஆண்டு திருமணத்தில் நிதி சுதந்திரம் மறுக்கப்பட்டதாகவும் மரியாதை குறைவாக இருந்ததாகவும் கூறினார். இந்த பிரிவு அவரது தனிப்பட்ட வாழ்க்கையை பொதுவெளியில் பரபரப்பாக்கியது. இருப்பினும் ரவி இதை பற்றி பேசும்போது தனிப்பட்ட வாழ்க்கையை சினிமாவிலிருந்து பிரித்து வைத்து விமர்சனங்கள் தன்னை பாதிக்காது என்று தெரிவித்தார். மற்றொரு சர்ச்சை அவருடைய சமீபத்திய திரைப்படங்களின் தோல்வியை குறித்தானது. கோமாளி படத்திற்கு பிறகு பூமி, அகிலன், இறைவன், சைரன் மற்றும் பிரதர் ஆகிய படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. இதனால் ரவியின் சந்தை மதிப்பு குறைந்ததாக விமர்சகர்கள் கூறினர். ஆனால் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் ரவி உணர்ச்சி பொங்க பேசினார். வெற்றி இல்லாமல் தோல்வி இல்லை, தோல்வி இல்லாமல் வெற்றி இல்லை. 2014இல் தொடர் தோல்விகளை சந்தித்தேன். ஆனால் 2015இல் தனி ஒருவன், ரோமியோ ஜூலியட், பூலோகம் ஆகிய வெற்றிகளை பெற்றேன். மீண்டும் எழுவேன். இந்த விடாமுயற்சி ரவியின் மன உறுதியை காட்டியது. Ravi Mohan இன் பயணம் ஒரு சினிமா குடும்பத்தில் பிறந்து கடினமான உழைப்பால் தனித்துவமான இடத்தை பிடித்த ஒரு கலைஞனின் கதை. ஆரம்பத்தில் குழந்தை நட்சத்திரமாக தொடங்கி உதவி இயக்குநராக பணிபுரிந்து முன்னணி நடிகராக உயர்ந்தவர். ஜெயம், தனி ஒருவன், பொன்னியின் செல்வன் போன்ற படங்களில் அவரது பன்முகத்தன்மையை வெளிப்படுத்தினார். தனிப்பட்ட வாழ்க்கையில் சர்ச்சைகள், பொது வாழ்க்கையில் தோல்விகள் இருந்தாலும் ரவி தன்னம்பிக்கையுடன் முன்னேறுகிறார். 2025இல் ஜீனி மற்றும் தனி ஒருவன் 2 போன்ற படங்கள் மூலம் மீண்டும் வெற்றி பெறுவார் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். Ravi Mohan தமிழ் சினிமாவின் ஒரு உன்னதமான நட்சத்திரம். தனது திறமையால், உழைப்பால் மற்றும் மன உறுதியால் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர்.